ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நவக்கிரகங்கள் எல்லாரும் அவங்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனித்தன்மையாக காரகங்களை வச்சுருக்காங்க. காரகம் என்ன அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகள், அதற்கு வந்து அவங்க தான் பொறுப்பு ஏற்றுக்கிறாங்க. சூரியன் அப்படின்னா உயிர்காரகமாக சொல்லக்கூடியது வந்து அப்பா, பொருள் காரகமாக சொல்லக்கூடியது வந்து அதிகாரம், நிறையா வந்து அவர் வச்சுருக்கார். அதேமாதிரி சந்திரன் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அம்மா, மனம், இதை போல விஷயங்களை வந்து அவர் வச்சுருக்கார். செவ்வாய் அப்படின்னா அவர் ஒரு காரகத்தை வச்சுருக்கார். இதை போல் காரகங்களை கொண்டு தான் நம்ம வந்து ஒரு தனி நபருடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறோம். இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் இது கிடைக்கும், இது நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுலேயும் கோச்சார நிலையை வச்சு தான் பலன்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லப்படுது. அதற்கு வந்து தசாபுத்தி அமைப்புகள் வந்து அதிகப்படியாக உதவி செய்யுது. இது தனி மனிதனுக்கு மட்டும்தான், ஒரு ஜாதகம் இருக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத தாண்டி பொதுப்படையாக பொதுவாக அந்தந்த கிரகங்கள் செய்யக்கூடிய தரக்கூடிய காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடமைகளை வந்து அதிகப்படியாக ஒரு ராசியில் வந்து அதிக நாட்கள் வருடக்கணக்கில் இருக்கக்கூடிய கிரகங்களான குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான் இவங்களை வச்சு தான் அதிகமாக நம்ம வந்து பலன்களை வந்து எடுக்கிறோம். இதில் வந்து குரு மட்டும்தான் சுபகிரகம், முழு சுபர். சனீஸ்வர பகவானும் ராகுவும் கேதுவும் பாவிகள், பாவகிரகம் அப்படின்னு சொல்கிறோம். சுபகிரகம் பாவகிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லா கிரகங்களும் சூரியனை மையமாக வச்சு தான் அந்த ஒளியை பெற்று தான் நிறையா வந்து பலன்களை தர்றாங்க, பிரதிபலிக்கிறாங்க. அந்த ஒளியை பிரதிபலிக்கிறது அதுதான். அந்த ஒளி பிரதிபலிக்காத தன்மையை கொண்டவர்கள் அல்லது அந்த ஒளியோட வெளிச்சம், அந்த ஒளி வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சத்தை போய் சேர்றதுக்கு அல்லது வந்து அந்த தாங்கள் பெற்ற வெளிச்சத்தை பிரதிபலிக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது தான் வந்து இந்த பாவ கிரகங்கள்னு சொல்கிறோம். அந்த வகையில் சனீஸ்வர பகவான் இவர் தான் வந்து அதிகப்படியான பொறுப்புகளை வச்சிருக்கிறவர். ஆனால் அவரை தான் வந்து நாம் எல்லாரும் வெறுக்கிறோங்கிறத தாண்டி பயப்படுறோம். தொழில் காரகன் அவர் தான், உயிருக்கு காரகன், ஆயுள் காரகன் அவர் தான். ரொம்ப நிறுத்தி நிதானமாக செயல்படக்கூடியவர். நாம் இப்பிறவியிலையும் முற்பிறவியிலையும் நமது மூதாதையர்களுடைய கர்மாவையும் சேர்த்து நமக்கு வந்து செயல்படுத்தி அதை அனுபவிக்கிறதுக்கான ஒரு தளத்தை அமைச்சு தரவர் சனீஸ்வர பகவான்.
இப்படி தனது காரகத்தின் வழியாக தான் வைத்து கொண்டிருக்கிற பொறுப்பின் மூலமாக நமக்கு அதை உணர்த்துறார். ராகு பகவான் கேது பகவான் அப்படிங்கிறது வந்து நம்முடைய தாய் வழி தகப்பன் வழி தாத்தா பாட்டியை குறிக்கிறவங்க. அதனால தான் வந்து இவங்க 3 பேரும் அந்த வம்சாவளியினர் அனுபவிக்கிறதுக்கான ஒரு விஷயமா கொடுக்குறாங்க. இது அவங்கவுங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர பகவானும் ராகு கேதுக்களும் அமர்ந்திருக்கிற இடத்தை பொறுத்தும் அவர்களுக்கு எந்த வயதில் இந்த 3 கிரகங்களுடைய திசா நடக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்களை வந்து துல்லியமாக கணிச்சு சொல்கிறாங்க. இவங்க நன்மை செய்கிறதுலையோ தீமை செய்கிறதுலையோ பாகுபாடு கிடையாது. அதனால தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்கிறோம். சனீஸ்வரன் வந்து நிறுத்தி நிதானமாக செயல்பட்டாலும் நிரந்தரமாக அழிக்க முடியாத விஷயத்தை கொடுத்துருவார், செல்வ வளங்கள் அனைத்தையுமே. அதே போல் தான் ராகு வந்து போகக்காரங்கன்னு சொல்கிறோம். ராகு வந்து அவருடைய திசையில் அனைத்து வகையான போக பாக்கியங்களையும் அனுபவிக்கிறதுக்குண்டான வழிமுறைகளை வந்து சொல்லி கொடுத்துருவார். கேது பகவான் அனைவரிடத்திலும் இருந்து ஒதுக்கி நம்மை வந்து யோசிக்க செஞ்சு நம்முடைய ஞானத்தை பெருக்குவார். இதுதான் இது தனி ஜாதகத்தில், தனி மனித ஜாதகத்தில் பார்க்குறோம். இதை பொதுவாக பார்க்குறோம் அப்படின்னா இதே விஷயங்களை தான் பொதுப்படையாக எல்லோருக்கும் வந்து அது செய்யும் அனைத்து விஷயத்தையும். எதற்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்து அதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்பொழுது கோச்சார நிலையில் அடுத்து சில மாதங்களில் இந்த ராகுவும் சனீஸ்வர பகவானும் ஒன்று சேர போகிறாங்க, ஒரே இடத்துக்கு வரப்போகிறாங்க. அதற்கான சமிக்கைகளை அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படிங்கிற சமிக்கைகளை வந்து நமக்கு வந்து உணர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாலேயே ஒரு பதிவில் போட்டுக்கிறோம், இந்த காலகட்டத்தில் இதே மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது, நடக்குது. இப்போ இந்த ராகுவும் கேதுவும் சனீஸ்வர பகவான் இவங்க 3 பேரும் எதை போன்று செயல்பட போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அதற்கான செமிக்கைகள் ஒரு அப்புறம் நாங்கள் வந்துட்டோம், எங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான விஷயமா ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே வந்து தொழில், வேலை, ஜீவனம், ஆயுள் இதெல்லாம் குறிக்கிறது. ராகு பகவான்னா அவர் வந்து எதையும் வந்து ரொம்ப பெருசாக செய்கிறது, ஏமாற்றுதல், இல்லாத ஒன்றை வந்து இருக்கிறதா வந்து காட்டுறது தான் வந்து ராகுவோட விஷயமாக வச்சுக்கலாம்.
அப்போ இந்த சனீஸ்வர பகவான், ராகு பகவான் இதே போல் விஷயங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு வந்து ராகுவை பார்ப்போம். ராகு கிட்டத்தட்ட வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் வந்து நெருங்கி வந்துட்டுருக்கார். இப்போதைக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இல்லாத ஒன்றை வந்து உருவகப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இந்த ராகுவோடைய வேலை அப்படின்னு சொன்னோம். உலக அளவில் வந்து இன்றைக்கி வந்து பேசப்படக்கூடிய மிகப்பெரிய மதிப்பை ஏற்படுத்தக்கூடியது வந்து கிரிப்டோ கரன்சியாக இருக்குது. கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி அந்த கிரிப்டோ கரன்சிலாம் வந்து விலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பரிவர்த்தனையெல்லாம் கொஞ்சம் குறைந்து அதனுடைய மதிப்பு வந்து குறைஞ்சி போயிருந்தது. இந்த சேர்க்கையை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது அதனுடைய மதிப்பு உயர்வு ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன் இப்போ சிறு காலங்களுக்கு முன்னால் வந்து அதனுடைய மதிப்பு குறைஞ்சிது அப்படின்னா, ராகு பகவான் வந்து பின்னோக்கி வரக்கூடிய கிரகம், ஆன்டி கிளாக்காக வந்து வருவார். மற்ற கிரகங்கள்லாம் கிளாக் வைஸ் வரும். சனி வக்ரமாக இருக்க காலத்தில் வந்து இந்த நிகழ்வு நடந்தது. ராகுவை விட்டு விலகி விலகி வந்து அவர் பின்னால் போயிட்டே இருந்தார். ஆனால் வந்து இது வந்து பெருசாக நடக்கலை. சனீஸ்வர பகவான் வந்து அவருடைய வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் ராகுவை நோக்கி அவரும் வராரு, ராகுவும் வந்து சனியை நோக்கி வராரு. மீண்டும் இந்த கிரிப்டோ கரன்சி வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து $1,00,000 நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கிரிப்டோ கரன்சியை வந்து ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அதற்கு வந்து ஒரு அதை பார்க்க முடியாது. கிரிப்டோ கரன்சியை வந்து பார்க்க முடியாது. அது வந்து பணம் கிடையாது, ஆனால் கரன்சி நேரடியாக நம் கண்ணால் பார்க்க முடியாத ஒரு பணம். எல்லாமே வந்து எலக்ட்ரானிக்ஸ்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை போன்ற கண்ணிற்கு புலப்படாத இல்லாத ஒன்று மிகப்பெரிய அபரிதமான மதிப்பை பெறும் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் அவருக்கு வாங்க. இந்த பதிவு போடுறதுக்கு வந்து இதுதான் ஒரு காரணமாக அமைஞ்சுது. நம்ம வந்து வேலைக்கு போனோம் அப்படின்னா வேலைக்கு வந்து சம்பளம் தருவாங்க. நம்மளுக்கு வந்து வேலைக்கான அந்த ஒரு சம்பளம் வந்து நம்மளுக்கு உண்டு, நாம் கொடுக்கக்கூடிய உழைப்புக்கான ஊதியம். ஆனால் இப்போ ஒரு செய்தி வந்து பெருசாக வந்து வந்திருக்கு. எனக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் சொல்லுது. ஆனால் என் நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிற ஆள் வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து பணம் தரணும்.
ஒரு வருட காலத்துக்கு. அதற்கப்புறம் வந்து நிறுவனம் வந்து உங்களுக்கு சம்பளம் தரும். அப்படி இது வந்து அப்ரண்டிஸ் வேலை கற்றுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி காலம். அந்த பயிற்சி காலத்துக்கு வந்து ஒரு உதவித்தொகை தருவாங்க முதல்ல. இப்போ அந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, எங்கள் நிறுவனத்தில் வந்து நீங்கள் வேலை செய்யுங்க, நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அந்த பயிற்சி காலம் வரைக்கும் நீங்கள் தான் வந்து இந்த நிறுவனத்துக்கு வந்து பணம் தரணும், நிறுவனத்திற்கு பணம் தரணும். அந்த பயிற்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நிறுவனம் ஊதியம் தரும் நிறையா. சரி, அந்த நிறுவனத்தில் போய் நம்ம வந்து வேலை செய்கிறோம், அந்த நிறுவனம் கேட்குற பணத்தை தர்றோம் அப்படின்னா அந்த பணத்தை என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு தான் வந்து நீங்கள் அந்த பணத்தை தர போகிறீங்க. நீங்கள் எவ்வளோ பணம் தரீங்களோ அதே போல் 2.5 மடங்கு அந்த நிறுவனம் வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்கும் தரும் பணம். நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா தரீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து 2.5 லட்ச ரூபாயும் கொடுக்கும். மொத்தம் 3.5 லட்ச ரூபா வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு போகும். அந்த ட்ரஸ்ட்டு என்ன செய்யும் அப்படின்னா, அந்த பணத்தை வச்சு இல்லாத ஏழை மக்களுக்கு உணவு தானம் கொடுக்கும். அது ஏதோ ஒன்று உணவு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ வேணுங்கிறது வந்து ஆடை அணிகலன் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அதை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். நீங்கள் கொடுக்குற பணத்தை வந்து நிறுவனம் வந்து எதுவும் செய்யாது. அது வந்து ஏழை எளியவர்களுக்கு அவருடைய நலனுக்காக இந்த நிறுவனம் செயல்படும், அந்த பணத்தை செலவு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பதிவு நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து இது நடைமுறையில் சாத்தியமா, இதை வந்து யார் ஏற்றுப்பா, இதுக்கு வந்து யாராச்சும் போவாங்களா, இதே போலலாம் வந்து ஒரு நிறுவனம் சொல்லிச்சுன்னா அந்த நிறுவனத்துக்கு வந்து யாராச்சும் வேலைக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த வேலைக்கு இந்த நிறுவனம் சொன்ன உடனே 18,000 பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கிறாங்க. தெரியுதுங்களா? அந்த நிறுவனம் சொன்ன உடனே 18,000 பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கிறாங்க. அதாவது இதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. நிறுவனத்திற்கு நாங்கள் பணம் தரோம், எங்களை வந்து அந்த நிறுவனம் வந்து வேலைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 18,000 பேர், ஒருத்தங்க 2 பேர் கிடையாது, 18,000 பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கிறாங்க, விண்ணப்பிச்சிருக்கிறார்கள் வேலைக்கு. வேலை என்னமோ ரொம்ப கம்மி தான், டபுள் டிஜிட்டில் தான் இருக்கும். இருந்தால் சிங்கிள் டிஜிட்டில் இருக்கும், இல்லைன்னா டபுள் டிஜிட்டில் தான் இருக்கும். ஆனால் உயர் பதவி, அது எந்த பதவியாக இருக்கட்டுங்க. ஆனால் அந்த நிறுவனம் சொல்கிறது என்ன அப்படின்னா, உலகத்தின் தலை சிறந்த ஒரு கல்வி நிறுவனத்துக்கு, ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு போய் நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் என்ன உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ, அதுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்குமோ, அந்த சர்டிஃபிகேட்டுக்கு என்ன இது இருக்குமோ, அந்த அளவுக்கு அதை விட அதிகப்படியான நேரடியான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எங்கள் கம்பெனியில் வந்து எங்கள் நிறுவனத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நடைமுறைப்படுத்தக்குள்ள உங்களுக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி 18,000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து அந்த நிறுவனமும் சொல்லுது. அந்த நிறுவனம் அந்த பணத்தை என்ன பண்ண போகிறோங்கிறதும் சொல்லிடுச்சு. இது தலைகீழ் மாற்றம் இல்லையா? இது நாளடைவில் எல்லா நிறுவனமும் வந்து இதேமாரி ஒரு இடத்துக்கு கொண்டாந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்க, அது ஐடியில் வந்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே போன உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஐடியில் அது எந்த வேலைக்கு போனாலும் ஐடியில் போய் போனோம்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு மினிமம் எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கை கொடுப்பாங்க எல்லா நிறுவனமும். அதில் வந்து அவங்க வந்து தேறி வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வேலையை ஒதுக்கி தருவாங்க. இதுதான். ஆனால் இப்போ இந்த நிறுவனம் வந்து என்ன சொல்லுதுன்னா, எங்ககிட்ட நீங்கள் வேலை கற்றுக்குறீங்க, கற்றுக்கிறதுக்கு வந்து நீங்கள் தான் சம்பளம் தரணும். அந்த சம்பளத்தை வந்து நல்லபடியாக நாங்கள் வந்து ஒரு புண்ணிய காரியத்துக்கு செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக முதலே வந்து பதிவெல்லாம் போட்டுக்கிறோன்னு சொன்னோம். அந்த பதிவெல்லாம் வந்து எல்லாமே வந்து வரும் காலங்கள் சஞ்சலங்கள் சங்கடங்கள் நிரம்பிய காலம்தான். ராகு கேதுக்கெல்லாம் இதேமாதிரி இருக்கிறாங்க, சனீஸ்வர பகவான் இதுமாதிரி இருக்கார், இயற்கை பேரழிவுகள் இதெல்லாம் நிறையா நடக்கும், நிறையா ப்ராப்ளம் வந்து க்ரியேட் ஆகும், நிறையா இடத்துல வந்து இதேமாதிரி சண்டை இதுமாதிரிலாம் நடக்கும். ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் செயற்கை நுண்ணறிவுகள்லாம் வந்து வளரும், அதற்கான கல்வி, அதற்கான வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக மாறும், நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னுலாம் சொல்லியிருந்தோம். கணிக்க முடியும். ஆனால் அது எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறது வந்து நம்மளை கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதெல்லாம் ஆண்டவன் தான். இது வந்து கேது பகவானுடைய விஷயமா இதை எடுத்துக்கலாம். ஞானம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ குறுகிய காலத்தில் வந்து ஒரு வாரம் 10 நாளில் வந்து ஒரு செய்தியை வந்து இதே போல் தான் பார்த்தோம். ரஷ்யா உக்ரைன் அந்த சண்டை இருக்குது, அது வந்து மூன்றாம் உலகப் போராக மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நாட்டு தலைவர்கள்லாம் வந்து அதை பற்றிய ஒரு கருத்துக்களை வந்து பரிமாறி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேரழிவு தான், அதை முதலே சொல்லிட்டோம். இப்போ புதுசாக வந்து என்ன அதில் வந்து பயன்பாட்டுக்கு ஒன்று கொண்டு வர்றாங்க அப்படின்னா, போர்க்களத்தில் வந்து இந்த முன்கள வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன்கள வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னால் வந்து அவங்க தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஆட்களுக்கு பதிலாக ரோபோட்டை வந்து நிற்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோபோட்டை வந்து நிற்க வச்சு, அது அப்படிதான், அது ரோபோட் அவ்வளோதான். அதை வந்து எதே போல் ஒரு உருவமாக, அது மனித உருவமாக இருக்கலாம், மனித உருவத்தில் இருக்கக்கூடிய ரோபோட்டாக இருக்கலாம், விலங்கு ரூபத்தில் இருக்கக்கூடிய ரோபோட்டாக இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் சரிதான். அதை ஆயிரக்கணக்கான ரோபோட்டை வந்து அந்த எல்லையில் நிறுத்திட்டு ஒரே ஒரு பர்சன் கமாண்டிங், அவர் வந்து கட்டளை கொடுப்பார், அந்த ரோபோட் வந்து செய்யும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், செயற்கை நுண்ணறிவு. இதை சண்டையில் வந்து ஈடுபடுத்துவாங்க. இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு சண்டை அப்படின்னா வந்து ஒரு போர் நடக்குது அப்படின்னா வெடி மருந்துகளோ வேறு ஏதாச்சும் ராக்கெட் அது இதுன்னு சொல்லி நிறையா வந்து துப்பாக்கி ஏதோ பீரங்கி என்னென்னமோ இருக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போ புதுசாக வந்து என்ன செய்கிறாங்க, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்கிறக்கூடிய இந்த விஷயத்துலையும், ரெண்டாவது வந்து ட்ரோன், இந்த ரெண்டும் இப்பொழுது நடைமுறைக்கு வந்தது, இதுக்கு மேலே கிடையாது. இது இரண்டுமே எந்த ரூபத்திலையும் மனிதர்கள் வெகு தொலைவில் இருந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க, வழி நடத்துகிறாங்க, அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. இதுதான். இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் தனி மனித அளவிலே, சமுதாய அளவிலே, ஒரு நாட்டு அளவிலே, உலக அளவிலே செயல்படுத்தப்பட்டு சாதகமோ பாதகமோ நிகழக்கூடிய வாய்ப்பு தான் இது நடைமுறையில் இருக்குது. இது வந்து சிறுக சிறுக பெருகி வளர்ந்து விரிவடைந்து அதேமாதிரி ஆகி இந்த எல்லா விஷயமும் நியாயப்படுத்தப்பட்டு பிறகு தண்டிக்கப்பட்டு இதே போலலாம் வரும். அரசாங்கமே இதே போல் கையில் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அரசு, இவங்கன்னு சொல்ல முடியாது, எந்த அரசாங்கம்னு நான் சொல்லலை, உலக அளவில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், அரசை வழிநடத்துபவர்கள், இதெல்லாம் வந்து அவங்க கையில் எடுக்கலாம். அப்படி இந்த சண்டை அப்படிங்கிறது மட்டும், போர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் நான் கையில் எடுக்கலை. ராகு கேதுக்களுடைய விஷயமாக எடுக்கிறோம். நிறையா பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, நிறையா பேர் வந்து இறந்துருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் வந்து இறந்துருக்காங்க ஒரு நாட்டோட விஷயத்துலேயே. அப்போ நிறையா இடத்துல வந்து உயிர் பலி, இயற்கையின் காரணமாகவோ செயற்கையின் காரணமாகவோ உயிர் பலி வந்து நிறையா இன்னும் இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு விஷயமாக, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி ராகு கேதுக்கள் சேர்க்கை இருந்து உங்களுக்கு இப்போ வந்து சனி தசை, ராகு தசை, கேது தசை இதே மாதிரி ஏதாச்சும் தசை நடக்குது அப்படிங்கிறவங்க வந்து அதிகப்படியாக ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். நடைமுறைக்கு சாத்தியப்படாத விஷயத்தில் வந்து நீங்கள் ஈடுபடக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் வந்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதில்ல, உங்களை வந்து அதில் ஈடுபடுத்துறதுக்கு யாராச்சும் வரலாம்ல. நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்ல உங்களை ஈடுபடுத்துறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்து ஆசை காமிக்கலாம், இதை செய்யுங்க, இதில் வந்து உங்களுக்கு நம்ம வந்து பெருசாக வந்து நம்மளுக்கு வந்து பயன் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அப்போ தனி மனிதனாக நாம் சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த காலகட்டத்தில் எல்லாரும் தெளிவாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுவும் அதிகப்படியாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி ராகு கேது, சனியும் ராகுவோ அல்லது சனி கேதுவோ, சனி கேதுவை கூட வந்து நாம் வந்து வேறு ரூபத்தில் எடுத்துடலாம். சனி ராகு இணைவு இருக்கிறவங்க, சனி ராகு தசா நடக்கிறவங்க, அல்லது சனி திசை ராகு புத்தியோ ராகு திசை சனி புத்தியோ நடக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. உங்களுடைய அன்றாட வேலைகளை, அன்றாட விஷயங்களை எப்போதும் போல் நீங்கள் ஈடுபடலாம், செய்யலாம். பிறர் வேற யாரோ ஒருத்தங்க வந்து உங்களுடைய மனசை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அல்லது ஒரு மாசுன்னு சொல்லக்கூடிய அந்த வெகுஜனங்க பேர் வந்து செய்யக்கூடிய விஷயங்களால் நீங்கள் ஈர்க்கப்பட்டு அதில் போய் நீங்கள் ஈடுபடுறதுக்கான விஷயமும் இருக்குது. சொல்கிறது புரியுதுங்களா? எல்லாரும் சத்தம் போடுறாங்க, நம்மளும் சத்தம் போட்டோங்கிற மாதிரி கும்பலில் வந்து கோவிந்தா போடுறது அப்படின்னு. ஆனால் இதே போல் வந்து ஜாதகத்துலேயும் நம்மளுக்கு இந்த அமைப்பு இருந்து நம்ம கும்பல்லையே கோவிந்தா போட்டிருந்தாலும் நம்ம மட்டும் தனியாக தெரியும். அதில் விஷயம் அதுதான். ஆனால் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நாடு, நகரம், ஊர், தெரு, தனி மனிதர் யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தில் சிறிது காலம் கடந்து இந்த சேர்க்கை விலக ஆரம்பித்ததுக்கப்புறம் அதற்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கும், வழங்குவாங்க. அப்போ இந்த கிரிப்டோ கரன்சி இதே மாதிரிலாம் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் வந்து மதிப்பு கூடுது அப்படிலாம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் தன்னுடைய மதிப்பை இழக்கும். சொல்வது புரியுதுங்களா? அப்போ இதே போல் விஷயங்களை வந்து நம்ம வந்து பெருசாக ஈடுபடாமல் நம்முடைய உழைப்பில் சேர்த்து வைத்த செல்வங்களை இழக்காமல் நாமும் அதை பாதுகாப்பாக இருந்து நம்முடைய செல்வங்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்முடைய வேலையோ வீடோ எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான், எல்லாத்துலேயும் வந்து ஒரு நிதான போக்கை நம்ம கையில் எடுக்கிறது நடந்துட்டு வரும்போது எந்த விஷயத்திலையும் நம்ம பாதிக்க மாட்டோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.